எல்லாம் போன் தானே, கூட்டி கொடுக்கறது காட்டி கொடுக்கறது எல்லாம் இந்த போன் தான். தயவு செஞ்சு நம்மளை நாங்க தான் பாதுகாக்கணும், நம்மளோட பிள்ளைகளை நாங்க தான் பாதுகாக்கணும். அப்ப இந்த போதை வஸ்து பாவனை என்கிறது இவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்குது. ஆக முக்கியம், இந்த போதை வஸ்து பாவனையால சமுதாயம் எங்க பாதிக்கப்படுது தெரியுமா? போதை வஸ்து பாவனை ஒன்று ரெண்டாயி மூணு நாலாயி அஞ்சாவது தடவை பாவிச்சா அவர் திரும்ப எடிட் ஆகுறார். இப்ப என்ன செய்யறாங்க அந்த வியாபாரிகள் என்ன செய்யறாங்கண்டா, நல்ல பணக்கார வீட்டு காசு புழங்குற இடம் பெரிய இடத்து பிள்ளைகளை க குறி வைக்கிறேன், குறி வச்சு ஃப்ரீயா கொடுக்குறேன். அடிச்சு பார். நான் கேட்கிறேன், ஒரு ஸ்கூல் பொடியன்கிட்ட கேட்டேன், டே நீ ஏன்டா பாவிச்ச? நம்ம நான் கிரவுண்டில் பிள்ளைகள் பாவிக்கு நான் வேணாம் வேணாம் என்று தான் சொன்னேன். ஒரு நாள் ஒரு வார்த்தை கேட்டான் சார், அதோட நான் பாவிச்சுட்டேன். என்னடா வார்த்தை சொன்னான்? நான் வேணாம் வேணாம்னு ஒரு கிழமையா சொல்லிட்டு இருந்தேன், நீ ஆம்பளையாடா நீ என்ற ஒரு கேள்வி கேட்டானே, எனக்கு அவமானமா போச்சு. அதை விட அவன் ஆம்பளை இல்லை. இப்போ போதை வஸ்து பாவிச்சா ஆம்பளை இல்லை, ஆண்மை இல்லாம போகும். போதை வஸ்து பாவனையாளர்கள் முதல்ல இழக்கிறது ஆண்மையை. ஆரம்பத்தில் ஆண்மை அதிகரிக்கும், பாவனை கூட கூட ஒவ்வொருத்தருடைய மூளையினுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ப சிலர் ஒரு வருஷத்துல சிலர் மூணு மாசத்துல மொத்தமா ஆண்மையை இழக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் அதிகமான இளைஞர்கள் போதை வஸ்து பாவிக்கிறாங்க என்றால் இன்னும் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பிறகு திருமண வயதில் உள்ள கணவன் அந்தஸ்தில் உள்ள நிறைய ஆண்கள் ஆண்மையற்றவர்களாக மாறாங்க. ஒரு சமுதாயத்தில் ஆண்கள் ஆண்மை இல்லாமல் போனால் அந்த பெண்கள் வேசியாகுவாங்க, சமூக கொடுமைகள் அதிகமாகும். அல்லாஹ் தாலா எங்க விபச்சாரம் அதிகமாகுதோ அங்க நினைத்து பார்க்காத நோயை பரப்புவேனுங்கிறான். அப்ப நோய்கள் அதிகமாகும். இன்றைக்கு இலங்கையினுடைய புள்ளி விபரத்தின்படி பதினைந்துல இருந்து இருபத்தி ஐந்து வரை உள்ள அதிகமானவர்கள் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களை வயசுல எத்தனையா? சின்ன சின்ன வயசுல பதினஞ்சுல இருந்து ஸ்டார்ட், பதினஞ்சு இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்கள் அதிகமாக எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இன்றைக்கு இந்த சமுதாயம் ஆண்மையற்றவர்களாக போகுது, அடுத்தது ஆளுமையற்றவர்களாக போகுது. ஒரு கட்ஸ் இல்லாம போகுது. ஒரு பெரிய வாப்பாவை புள்ள உருக்குவான், ஒரு பொஸ்ஸ கேட்ட திறக்கிறவன் அடக்குவான், ஹலோம்பா. அவருக்கு ஒரு கட்சி இருக்கும். அவர் வந்து நின்றாலே கையை கட்டி நிற்கிறார்கள், வேலைக்காரனா இருப்பான், சேரண்டு குனிவான். இவர் இதுக்கு பழகிட்டாருன்னு சொன்னா அவரை உருக்குவான் வேலை செய்யறவர். ஒரு ஆண்மை இல்லாம ஆளுமை இல்லாம அவர் பதறாக மாறப்படுவார். சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இப்ப ஹயாத்தாகுது.
அவர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த சமுதாயத்துக்கு எதிராக பல உம்மத்தினர்கள் ஒன்று சேர்ந்து அழைப்பு விடுக்கும் ஒரு காலம் மிக சீக்கிரம் பெறும் என்னாங்க. யூஷக்குல் உமம் தத் அன் தத அலைக்கும் கமா தத அல் அகலத்து இலா கஸ்அத்திஹா. ஒரு சாப்பாட்டு தட்டை வச்சுக்கிட்டு வாங்க ஆளுக்கு ஒரு கையை போட்டு காலி ஆக்கிடுவோம் என்று கூப்பிடுற மாதிரி பல சமூகம் ஒன்று சேர்ந்து இந்த முஸ்லிம்களை முடிச்சிடுவோம் வாங்க என்று கூப்பிடுற ஒரு காலம் பெறும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் கேட்கிறாங்க, ஹீனைதி நஹ்னு மின் கில்லத்தின் யா ரசூலல்லாஹ், அப்போது நாங்க கொஞ்சம் பேர் தான் இருப்போமா, லேசா எங்களை ஒழிச்சிடலாமான்னு கேட்டதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல் அன்தும் அக்ஸர், அப்ப நீங்க தான் அதிகம் பேர் இருப்பீங்க என்றாலும் குசான் குசாய் சைல், வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரையா இருப்பீங்கன்றாங்க. வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரைண்டா என்ன? பதர். இன்னைக்கு போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் வெறும் வெள்ளத்தில் அடிபட்டு போற நுரை தான், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இந்த பதறுகள் அதிகமாகுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முன்னறிவிப்பு. அப்ப இந்த படிக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் படிப்பை விட்டுட்டு போதையில இறங்கினால் நாளைய நாட்டை ஆளக்கூடியவர்களில் முஸ்லிம்கள் எங்கே? ஒரு காலம் இருந்தது இலங்கையிலே முஸ்லிம்கள் தான் கல்வியில வியாபாரத்தில் உயர்ந்தவர்களா ஐயாண்டு தான் சொல்ற முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் என்றால் அவங்களோட ஏரியாவில் மதுபான கடை இருக்காது. முஸ்லிம்கள் என்றால் வட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க. முஸ்லிம்கள் என்றால் கொலை செய்ய மாட்டாங்க, கொள்ளையடிக்க மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க. இப்படித்தான் முஸ்லிம்கள் நம்பிக்கை இருந்தது. ஆரம்ப காலத்துல மன்னராட்சி இலங்கையில ஒரே நேரத்தில் பல மன்னர்கள். அனுராதபுரம் என்ற பெயர் வந்ததை அனுராஜபுரம் என்ற சொல் மருகித்தான். தொண்ணூறு ஆட்சியாளர்கள் மன்னர்கள் ஆண்ட பகுதி அனுராஜபுரம், அனுராதபுரம். அப்ப அந்த மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது குளங்களை கட்டுவாங்க. குளம் தான் அவர்களுடைய வளம், நீர் தான் அவர்களுடைய முதலீடு, விவசாயம் தான் அவர்களுடைய பொருளாதாரம். எங்க மனிதன் இருக்கிறானோ அங்க நீர் இருக்கும். நீர் இருக்கிற இடத்துல தான் மனுஷன் இருப்பான். அதனாலதான் நதிக்கரை நாகரீகங்கள் வந்தது. சிந்து நதிக்கரை நாகரீகம், நெயில் நதிக்கரை நாகரீகம், இப்படி நதிக்கரை நாகரீகங்கள் வந்தது என்னென்றா மனுஷன் நதியோரத்தில் இருக்கிறதுனால. இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்கள், இலங்கையில உள்ள ஹிஸ்டரி படித்தவர்கள் எடுத்து பாருங்க, குளங்களின் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்த ஒவ்வொரு ஊரும் முஸ்லிம் ஊர். இலங்கையில மன்னர்கள் வெட்டின குளங்களுக்கு அணைக்கட்டு இருக்கு. அணைக்கட்டு தான் அவர்களுடைய தலையெழுத்து. அணைக்கட்டு இரவோடு இரவாக உடைக்கப்பட்டால் ஆட்சி கவிழும். அதனால் அணைக்கட்டுக்கு அருகிலே நம்பிக்கையானவர்கள் வாழ வைக்கப்பட வேண்டும். முஸ்லிம்கள் தான் இலங்கையில் உள்ள குளங்களின் அணைக்கட்டுக்கு அருகிலே இருந்தவர்கள் வரலாற்று புரட்டிப்பார். அப்ப முஸ்லிம்கள் மேல அந்த நேரத்து மன்னர்கள் நம்பிக்கை கொண்டு வந்தாங்க. அவ்வளவுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. இலங்கையினுடைய பாட சிலபஸ்ல ஒரு ஹிஸ்டரி இருந்தது, இப்ப தூக்கிட்டாங்க.
அண்மை காலமா ஒரு மத ஒரு வெறி கொண்டவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அதை தூக்கிட்டாங்க. என்ன, ஃபங்கரகம்மன் என்ற ஊர் வந்த வரலாறு புத்தகத்தில் எழுதப்பட்டு. ஃபங்கரகம்மன் மகியங்கனை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஃபங்கரகம்மன்ங்கிற ஊர் எப்படி வந்துச்சு என்று கேட்டால், ஒரு சிங்கள மன்னனின் எதிரியிடம் இருந்து அந்த மன்னனை உயிரை கொடுத்து ஒரு முஸ்லிம் பெண் காப்பாத்தினாள். அவளை வெட்டி அறிஞ்சிட்டு போனாங்க. அப்ப கூட காட்டி கொடுக்கவில்லை. அந்த மன்னன் வெளியில வந்து அந்த முஸ்லிம் தாயினுடைய ரத்தத்தை அள்ளி உடம்புல பூசி மா ரக்கலே என்றான், என்னை காப்பாத்திய ரத்தம் என்றான். அதனாலதான் முஸ்லிம்களுக்கு மரக்கலையா என்ற பெயர் வந்துச்சு. மா ரக்கலே, என்னை காப்பாத்திய ரத்தம். அந்த தாய்க்காக வேண்டி அந்த ஏரியாவையே முஸ்லிம்களுக்கு அந்த மன்னன் எழுதி கொடுத்தான். அந்த ஊரு தான் பங்கரகம்மன. இது இலங்கையினுடைய பாட புத்தகம் சொல்லுது. அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தாங்க, படித்தவர்களாக இருந்தாங்க, ஆட்சியாளர்களுக்கு ஆலோசனையாளர்களாக முஸ்லிம்கள் இருந்தாங்க. டிபி ஜாயா இது மாதிரி படிப்பிலே கல்வியை கொண்டு வந்த பலரை சொல்லலாம். இப்படிப்பட்டவர்கள் இருந்து வாழ்ந்த இந்த நாட்டில் முஸ்லிம் என்றாலே தூள்காரன் என்று சொல்ற அளவுக்கு போயாச்சு. முஸ்லிம் என்றால் காரி துப்புற அளவுக்கு போயாச்சு. முஸ்லிம்கள் அந்த பழக்கம் இப்ப எப்படி வந்துச்சுன்னு தெரியல. சமுதாய தலைமைகள் எங்கே? பள்ளிவாசல்கள் நிர்வாகங்கள் எங்கே? எப்படி சொல்ல முடியும் பள்ளிவாசல் நிர்வாகம் தடுக்கிறேன்? ஏண்டா வீடி கம்பெனி நடத்துறவர் தான் பள்ளி தலைவர், அவர் எப்படி போதையை தடுக்குது? சிகரெட்டு விற்கிற ஏஜென்ட் செய்கிறவர் பள்ளிக்கு சந்தா மறைக்க. அப்ப எப்படி நம்ம கிட்ட நல்லது நடக்குது சிந்திச்சு பார்க்கணும். நீங்க பள்ளிக்கு வசூலுக்கு போனா முதல்ல அவர்கிட்ட புத்தி சொல்லணும், பாப்பா உங்களோட காசு வேணாம், நீங்க வியாபாரம் பண்றீங்க, சிக்கெட்டு விற்கைய முதல்ல அதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லும். அப்ப எந்த அளவுக்கு நம்முடைய சமுதாயத்துல இந்த சீர்கேடுகள் நடந்துகிட்டு இருக்கு, முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன? அப்ப முஸ்லிம்கள் இந்த போதை வஸ்துக்கு அதிகமாயிட்டு போறாங்கிறது ஒரு புள்ளி விவரம். மெஜாரிட்டியில மூன்றாவது நாம இலங்கையினுடைய சனத்தொகையில புள்ளி விவரத்தின்படி நாங்க மூணாவது, எட்டு சதவீதம் தான் முஸ்லிம்கள், எட்டு சதவீதம் முஸ்லிம்கள். ஆனா ஜெயில போதை வஸ்து பாவனையிலும் விற்பனையிலும் பிடிபட்ட கைதிகள்ல முதல் சதவீதம் நம்ம தாங்க. இங்க அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் தான். ஏன் இந்த நிலைமை? எப்படி இது நடக்குது? நம்முடைய சமுதாயம் விழிப்புணர்வு, ஒவ்வொரு பெற்றோர்களும் கண்ணம் விழிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் ரஆ மின்குமுல் முன்கர ஃபல்யுகையிரு பியதிஹி என்றாங்க. உங்களை யார் ஒரு பாவத்தை கண்ணால காண்றீங்களோ கையால தடுங்கிறாங்க. சந்தியில நின்றான் பன்னெண்டு மணி போறோம் நிக்காம போறான் வாரான்டா சந்தேகப்படுங்க, நமக்கு என்ன வா போன்னு போகாதீங்க. பிடி இப்படி புதுசா குடியேறாங்க, வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வாரானுகள், இருக்கானுகள், சனம் பெறுது போகுது. என்னன்னு கேட்டா பெட்ஷீட்டு விற்கானாம், கதிரை செட்டு விற்கானாம், புதுசா வந்திருக்கா. அந்த கதிரை செட்டை ஒன்பது மாசமா வச்சிருக்கான், ஒன்றும் விற்கிது இல்லை. ஆனா வீட்டுக்கு வாடகை கொடுக்காங்க. பேருக்கு தான் கதிரை செட்டு வாப்பா, விற்கிறது தூள்.